நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த ஓட்டோ லிலியன்த்தில் இறந்ததுக்கப்புறம் கிளைடரில் ரைட் பிரதர்ஸ் வந்து முயற்சி பண்ணுறான். அந்த முயற்சி பண்ணுற அந்த பசங்க வந்து சைக்கிள் ரிப்பேர் பண்ணுற பசங்கன்னு சொல்லிட்டாங்க. இதைத்தான் வந்து ரஜினிகாந்த் அவங்க மருமவன் தனுஷ்னு ஒருத்தர் நடித்தார் இல்லையா, அதில் ஒரு பாட்டில் வரும், சைக்கிளை தான் கண்டுபிடிச்சானுங்க பாரு ரெண்டு பசங்க ஏரோப்ளேன் ஏதோ ஒரு அந்த பாட்டில் வரும். அக்யூரேட்டாக எழுதிக்கிறான், அவனும் படிச்சுதான் அவ்வளோதான், இந்த மெசேஜ் படிச்சிருப்பான். ரெண்டு பசங்க சைக்கிள் ரிப்பேர் பண்ண பசங்க ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சிக்கிறான்னு வரி வரும். அதில் எதனா கேட்டுப்பார், எனக்கு அந்த பாட்டு ஞாபகம் இல்லை. அதை தான் அவன் எழுதிக்கிறான், அதை தான் நானும் சொல்கிறேன். பட் அவன் சொன்னது இல்லாத இன்னொன்று சொல்கிறான். முதல் முதல்ல இந்த ரைட் பிரதர்ஸ் பறந்த டிஸ்டன்ஸ் என்ன தெரியுமா? எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி. இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் அடி பறக்கிற முன்னோடி யாரு சொல்லு? Wright brothers. அவருக்கு முன்னால் ஓட்டோ லிலியன்தல், அவருக்கு முன்னால் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சில் பண்ணா நம்ம ஒவ்வொருத்தனும் அவனுடைய உயிரை கொடுத்து பாடுபட்டுக்கிறான். அவனுடைய ஃபேமிலியை கூப்பிட்டு நானூறு கோடி கொடு, ஐநூறு கோடி கொடு, ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்குறா, நல்லது நடக்கும். அவுத்து போட்டு ஆடுறது எவ்வளோ நேரம் வேலை? அதுக்காக நானூறு கோடி கொடுப்பேன். சினிமா பார்க்கறத நித்ரா, கிரிக்கெட் ஆடுறத நித்ரா, நீ பெரிய ஆளாக வரலன்னா என் பேரை மாற்றிக்கிறேன், கலெக்டர் ஆகிறியா இல்லையா பாடுறா. இந்த ரெண்டும் கெட்டு குடிசோறு ஆக்கினுக்கிறான். கொரோனா இல்லைல்ல, கொரோனா வந்துச்சு இல்லை இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆறு மாதம் மூடி வச்சுருந்தாங்க, மூணு மாதம் மூடி வச்சுருந்தாங்க கோயிலுங்க. சாமிங்களையும் கேட்குறேன் எல்லாரையும். நான் we are not believer of gods, அது வேறு விஷயம். பட் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுறோம், பிலாந்த்ராபிஸ்ட் மனிதாபிமானிகள் நம்ம வரவேற்கிறோம். அவங்க தான் கடவுள் ஆகிருக்காங்க, மனிதர் தெய்வன்ற மாதிரி. ஏன் உங்களுக்கு ராமலிங்க சுவாமிகள் இல்லையா, பட்டினத்தார் இல்லையா, அவங்கெல்லாம் கண் கூட வாழ்ந்தவங்க, நம்ம மதிக்கிற அது வேறு விஷயம். கடவுள்ன்றது பார்க்காத ஒன்று, அதை பற்றி நம்ம எதுவும். ஆனால் சக்தின்றது ஒன்று இருக்குது, அது வந்து கிராவிடேஷன் ஃபோர்ஸாக இருக்குது. அதுதான் உதாரணத்துக்கு சொன்னாங்க. ஆப்பிள் மரத்துக்கு கீழே ஐசக் நியூட்டன் உட்காந்துருந்தப்போ ஒரு ஆப்பிள் கீழே விழுதான். ஏன் இந்த ஆப்பிள் மேலே போகலன்னு திங்க் பண்ணாராம். அப்புறம் தான் கிராவிடேஷன் ஃபோர்ஸ் வந்துச்சு, புவி ஈர்ப்பு சக்தின்னு ஒன்று. அந்த புவி ஈர்ப்பு சக்தியை சக்தியை இந்து மதத்தில் கடவுள் ஆக்கிட்டான்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான் என் கருத்து. இது அந்த மாதிரி கடவுள்ன்றது வேறு, மனித ரூபத்தில் வந்தவங்க கடவுள். கடவுளால் அவங்க அவங்க அனுப்பப்பட்டவங்கன்னு அவங்களே கூட சொல்கிறாங்க. பட்டினத்தார், ராமலிங்க சுவாமிலாம் இன்றைக்கும் எல்லாருமே ராமலிங்க சுவாமிகளுடைய சொந்தக்காரக்கா பொன்னேரில் இருக்கிறாங்களாடா, அவங்க ரத்தத்தில் இருக்காதான் அந்த ஏழாம் அறிவில் ஒன்று சொல்கிறல்ல, அந்த ஜீன்ஸில் வந்தால் இவனுங்க அந்த ஃபைட்டு, அந்த சண்டை போடக்கூடிய இது இருக்கான்ட்டு வந்து கண்டுபிடி. அது மாதிரி போ பொன்னேரிக்கு போட. நான் வந்து பொன்னேரி காலேஜில் படித்தேன், அது வேறு, அவங்க சொந்தக்காரர் கிடையாது. நான் ஏன் சொல்கிறேன்னா அவங்க ஜீனில் வந்தவங்க ரிலேஷனில் இருக்காங்கல்ல, அந்த ஒரு ஒரு பர்சன்ட்னா இருக்காங்கல்ல ஏதாவது, அவங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்க அவர் எப்படி இருந்தார், உங்கள் சொந்தக்கார உங்கள் மாமாவோ பெரியப்பாவோ சித்தப்பாவோ அப்பா அம்மாவையோ என்ன உயிரோடு இருக்கிறவங்களை வச்சு கேட்டு தெரிஞ்சுக்கோ.